வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி ஒரு கணிசமான ஒரு செல்வாக்கை பெற்றார் அப்படின்னா தான் அதிமுக கட்சி அவர் கையில் இருக்கும். இல்லை அப்படின்னா அண்ணாமலை சொன்ன மாதிரி டிடிவி தினகரன் கையிலையோ ஓபிஎஸ் கையிலையோ பாஜக போயிடும். இப்போ சசிகலாவும் ஒரு துண்டு போட்டு வச்சுருக்கிறாங்க, எனக்கு என் கையில் அதிமுக வரணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா திரும்பவும் பாஜக மேலே ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றத்தை அதிமுகவோட செல்வாக்கை சரிக்கிறதுக்கான முயற்சியில் தான் இறங்குவாங்க. எடப்பாடி பழனிசாமி அதுக்குள்ளே ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக உருவாக்குவார் அப்படின்னு பார்த்தா அவர் உருவாக்குறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவர் வந்து தனி ஆளுமை அப்படிங்கிற மாதிரி இருக்கார். இந்த நாடாளுமன்ற தேர்தல் அவருடைய செல்வாக்கு என்ன அப்படிங்கிறத உணர்த்திடும் அப்படின்னு சொல்லி அதிமுக தொண்டர்களும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இப்போ அண்ணாமலை பேசும்போது கூட டிடிவி தினகரன் கையில் வந்து கட்சி வந்துடும், தொண்டர்கள் டிடிவி தினகரனை விரும்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். டிடிவி தினகரன் என்ன சொன்னார் அப்படின்னா, அவர் வந்து ஓபிஎஸ்ஸையும் சேர்த்து தான் சொன்னார், நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்து தானே இப்போ செயல்படுறோம், அதனால் ஓபிஎஸும் அதிமுகக்குள்ளே வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி இருந்தார் சொன்னார் செய்தியாளர் சந்திப்பில். அவர் சொல்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓபிஎஸ் தனியாக தர்ம யுத்தம் நடத்திட்டு இருக்கும்போது பிரதமர் மோடி சொல்லி தான் நான் திரும்பவும் எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் சேர்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அது உண்மை தான். அவர் பல இடங்களில் வந்து அதை சொல்லியிருந்தார். இதை பிரதமர் தரப்புமே வந்து ஒன்றுமே சொல்லவே இல்லை. அவங்களுக்கு ஒரே ஒரு குறிக்கோள் என்னென்னா, சசிகலா கையில் வந்து கட்சி போயிடக்கூடாது, சசிகலா வந்து நம்ம பாஜக வந்து நினைக்கிற மாதிரி கட்சியை வந்து செயல்படுத்த முடியாது, நமக்கு செயல்படுற மாதிரி ஒரு ஆள் வேணும் அப்படின்னம்னா ஒன்று ஓபிஎஸ், இன்னொன்று எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாலும் கேட்பார். ஆனால் இப்போது அவர் கையில் கட்சியை கொடுத்துருக்குறாங்க, அவர் வந்து பாஜக கூட்டணியிலேருந்து விலகி இருக்கார் அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு ட்ராமா தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எடப்பாடியோட செல்வாக்கு என்ன இருக்குது கட்சியில் அப்படிங்கிறத பார்க்கணும். குறிப்பாக பாஜக கொங்கு பெல்ட்டில் வந்து பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்கு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி இடையூறாக இருக்கிறாரா அப்படிங்கிறத கவனிக்கிறதுக்காக தான் அவர் கையில் கட்சியையும் சின்னத்தையும் கொடியையும் கொடுத்து அதே இதில் நீங்கள் போட்டி போட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா ஓபிஎஸ் எவ்வளவோ நீதிமன்றங்களில் போய் போராடு போராடும் போராடி பார்த்தார், ஒன்றுமே கிடைக்கல. பாஜக மேலிடத்துல சொன்னார், தேர்தல் ஆணையத்தில் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், ரெட்டையில சின்னத்தில் தான் நான் போட்டி போடணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் எதுவுமே கேட்கவே இல்லையே. இல்லை, எடப்பாடியோட செல்வாக்கு என்ன இருக்குது, எடப்பாடிக்கு அதை புரிய வைக்கணும்ல, அது மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. அதே போல் அவரும் வந்து நின்றுருக்காரு, கூட்டணி அமைக்கிறேன்னாரு, கூட்டணியே புஷ் ஆயிடுச்சு, தொகுதியில் நின்றார், கட்சிக்கே சம்மந்தம் இல்லாதவங்களெல்லாம் வேட்பாளராக்குனாரு, காசு இருக்குது பணம் இருக்குன்னு கடைசி நேரத்தில் எல்லாருமே சொதப்பி எடப்பாடி பழனிசாமி மூஞ்சிலே கரியை பூசி விட்டாங்க. டெபாசிட் வாங்குறது தாண்டி பெர்சன்டேஜ் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னா அது பாஜகவுக்கு மிக சாதகமாயிடும். அதிமுக வந்து பலகீனமாக்கி அதிலிருந்து வரணும் அப்படிங்கிறது தான் பாஜகவோட எண்ணம். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி உடன்பட்டு தான் இந்த மாதிரி செயல்படுறாரு. அவருடைய தலைமை இருக்கணும், கட்சி வந்து ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி ஒரு ஆறு பேர் வந்து இதில் வந்து சம்பாரிச்சிக்கலாம், நம்ம எதிர்கட்சியாக இருந்தாலும் சம்பாரிச்சிக்க முடியும்ல, கண்டிப்பாக ஆளுந்தரப்பு வந்து நமக்கு ஏதாவது ஒரு கமிஷனை கொடுப்பாங்க, அந்த கமிஷனை வாங்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்கலாம். அது இல்லாமல் அதிமுகவுக்கு ஏகப்பட்ட சொத்து கிடக்குது, அந்த சொத்துல வருமானம் எல்லாமே நம்ம ஆட்டையை போட்டுடலாம் அப்படிங்கிறது தான் எடப்பாடியோட நோக்கமாகவே இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து இது பண்ணுறாரு. சரி, ஓபிஎஸ்க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் பிரச்சனை. ஓபிஎஸ் திரும்பவும் அதிமுகவுக்குள்ளே எடப்பாடியோடு இணைந்து செயல்படுறதுக்கான விருப்பம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு விருப்பமே கிடையாது. எடப்பாடியோடு இணைந்து பணியாற்ற அவருக்கு விருப்பமே கிடையாது. பாஜக இனிமே முயற்சி பண்ணி வச்சு எடப்பாடியோடு இணைந்து நீங்கள் செயல்படுங்க அப்படின்னா அது சாத்தியப்படாது. அதை தாண்டி அவர் வந்து ஒரே வார்த்தை கட்சி என் கைக்கு வரணும் அப்படிங்கிறது தான் அவர் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடியோட செல்வாக்கை பொறுத்து கட்சி வந்து ஓபிஎஸ் கையில் கூட கட்சி மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, ஓபிஎஸ் வந்து தனியாக இனிமேல் கட்சி ஆரம்பித்து செயல்பட முடியாது. அப்படி இல்லை அப்படின்னா அதிமுகவில் எடப்பாடியோடு சேர்ந்து நீங்கள் பயணிங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் பாஜக மத்தியில் ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா ஒரு அழுத்தத்தை கொடுப்பாங்க. ஆனால் ஓபிஎஸ் அப்படி செயல்பட முடியாது அப்படின்னு சொன்னார்னா சரி நீங்கள் பாஜகவுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. பாஜகவில் ஒரு மந்திரி பதவியை கொடுத்து நீங்கள் பாஜகவுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வந்தால் அப்படி போனார்னா பாஜக அவருக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதையை கொடுக்கும். ஆனால் தொண்டர்கள் மத்தியில் மரியாதையை இழந்துருவார். அப்படிங்கிறனால அவர் வந்து ஒரு குழப்பமான ஒரு இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியுது, தெளிவாக தெரியுது. சரி, டிடிவி தினகரன் கையில் கட்சி போயிடுமா? அண்ணாமலை சொன்ன மாதிரி தொண்டர்கள் வந்து டிடிவியை விரும்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சொன்னார். உண்மையிலேயே டிடிவி தினகரன் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி ஆரம்பித்ததே காரணம் வந்து அதிமுகவை மீட்டெடுப்போம் அப்படின்னு தான். இப்போ ஓபிஎஸ் கூட அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு தான் ஆரம்பித்தார். அவர் கட்சியே ஆரம்பித்தார். கட்சியே ஆரம்பித்து அந்த கட்சி ஒரு வா வாக்கு வங்கியோட நல்ல ஒரு செல்வாக்கோட இருக்குது. தென் மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்களில் டிடிவி தினகரனுக்குன்னு ஒரு மாசு இருக்குது. அவர் அதிமுக ஓட்டுகளை அதிக அளவில் பிரிக்கிறார். இது வந்து பாஜகவுக்கு மிக சப்போர்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பாஜக வந்து கடைசி வரைக்கும் டிடிவி தினகரன் கையில் அதிமுக கட்சியை கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க செய்வாங்க. என்ன செய்வாங்க அப்படின்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஒரு தனி கட்சியாக கடைசி வரைக்கும் பாஜகவோட ஒரு கூட்டணி இருக்கிற கட்சியாக வச்சுக்குவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்களில் ஒரு கூட்டணி கட்சி, வலுவான ஒரு கூட்டணி கட்சி நம்ம கூட இருக்கணும் அப்படின்னா அது டிடிவி தினகரன் கட்சி மட்டும்தான். அந்த கட்சியை வச்சு தான் நம்ம செயல்பட முடியும் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்காங்க. ஏன்னா கொங்கு பெல்ட்டில் அவங்க ஏற்கனவே வளர்ந்துட்டாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமியை வந்து ஒரு டம்மியாக்குறது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. அதனால் டிடிவி தினகரனை ஒரு கூட்டணி கட்சியாக தான் வச்சுருப்பாங்களே ஒழிய அவர்கிட்ட போய் அதிமுக கட்சியை கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒன்றுபடும் அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஏன்னா டிடிவி தினகரனை கையில் அதிமுக கொடுத்து தலைமைக்கு வந்த பிறகு அவர் வந்து திடீர்னு கிருத்துரம்லாம் பண்ணி பாஜகவை வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பித்தார்னா, ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா பாஜக அப்படியே கவிழ்ந்து போயிடுமே தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறனால பாஜக ரொம்ப உஷாராக டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ரெண்டு பேருமே வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி முயற்சிகள் தான் பல மாற்றங்களை உருவாக்கும் அப்படிங்கிறனால என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுல பாஜக ரொம்ப தெளிவாக இருக்குது. ஒரே ஒரு விஷயம்தான் பாஜகவை பொறுத்த வரைக்கும், டி எடப்பாடி பழனிசாமியோட செல்வாக்கு என்ன இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அப்படிங்கிறதையும் அது தொண்டர்களுக்கும் உணர்த்தணும், அவருக்கும் உணர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் அதை பற்றியே கிடையாது. என் கையில் அதிமுக கட்சி இருக்குல்ல, அது போதும், அதை வச்சு நான் எப்படி உருட்ட முடியுமோ அதை உருட்டிக்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இருக்கிறார். அவர் பெருசாக ஒன்றும் நிர்வாகிகள்லாம் சந்தித்து நிர்வாகிகள்கிட்ட கேட்குறது, அவர் ஜெயலலிதா பாணியில் தான் அவர் செயல்படுறாரு. யாருமே நிர்வாகிகள்லாம் பெருசாக சந்திக்கிறது இல்லை. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் கூட பார்த்திங்கன்னா சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர்கள் இவங்க எல்லாத்தையுமே நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு ஆலோசனையெல்லாம் பண்ணார். அவர் மட்டும்தான் பேசினார், வேறு யாரையுமே பேச விடலை. ஏகப்பட்ட இடத்துல உள்ளடி வேலைகள் பண்ணியிருக்காங்க சென்னையை பொறுத்த வரைக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இதை பற்றியெல்லாம் நம்ம எடப்பாடி பழனிசாமிகிட்ட குறை சொல்லலாம், புகாராக தெரிவிக்கலாம், இந்த ஆலோசனை கூட்டம் மிக முக்கியமான ஒரு கூட்டம், அந்த ஆலோசனை கூட்டத்தில் நம்ம புகார் தெரிவிக்கலாம்னு சொல்லிட்டு யார் யார் எலெக்ஷனுக்கு எதிர்கட்சிகிட்ட காசு வாங்கினாங்க, பாஜகவுக்கு ஆதரவு மனநிலையிலிருந்து ஓட்டு போட வச்சாங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்டெல்லாம் அந்தந்த மாவட்ட செயலர்கள் எடுத்துக்கிட்டு அங்கே போனால் எதை பற்றியுமே கேட்கல. மாவட்ட செயலாளர்கிட்ட கூட அவர் வந்து பெருசாக வந்து கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் அந்த அதை பற்றி கவலையே படலை. கட்சி ஜெயிக்குதா தோக்குதா அவருக்கு தெரிஞ்ச உளவுத்துறை ரிப்போர்ட் மூலமாக அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கட்சி வந்து இந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் தான் வாங்கியிருக்கு, இப்படி பண்ணால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருக்கிறாரு. எம்ஜிஆர் ஜெயலலிதா காலகட்டத்தில் இருந்த மாதிரி கட்சியை வளர்க்கவே இல்லையே, நீங்கள் நீங்கள் வந்து கட்சிக்காக செயல்படலையே அப்படின்னு கோவப்பட்டுட்டு போயிட்டார். அவ்வளோதான். நிர்வாகிகள்கிட்ட வந்து என்னப்பா பிரச்சனை, ஏன் உங்கள் ஏரியாவில் ஓட்டு விழுகலை, என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் அவங்க புலம்பியிருப்பாங்க. அதை கேட்டிருந்தா தான் அவர் உண்மையான ஒரு தலைமையே. அதை கேட்கல. அதுதான் வந்து எடப்பாடியோட பலகீனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இதை தாண்டி இப்போ சசிகலா வேறு விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்களா? ஒருவேளை சசிகலாவை பாஜக வந்து தூண்டி விடுதா, இல்லை சசிகலா வந்து திரும்பவும் க சசிகலா கையில் கட்சியை கொடுத்துட்டு எடப்பாடி பழனிசாமியை ஒரு டம்மியாக்கலாம் அப்படிங்கிற முயற்சியில் பாஜக செயல்படுதா அப்படிங்கிறது எண்ணமும் இருக்குது. ஏன்னா ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை ஏற்றுக்கலாம், சசிகலாவை ஏற்றுக்கிட்டால் எடப்பாடி பழனிசாமி சசிகலா ஒரு பேனராக சுற்றலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் பாஜகவோட கூட்டணி கட்சியாகவே இருக்கலாம். அதை தாண்டி பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஸை பாஜக சைடு கொண்டு வந்து ஒரு மத்திய மந்திரி பதவி கொடுத்து அவர் வந்து இருக்கிற வரைக்கும் அவரை வந்து ஒரு பெரிய ஆளாக ஆக்கிக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் பாஜக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பாஜக வந்து அதிமுகவை பலகீனப்படுத்த ரொம்ப முயற்சி எடுக்கிறாங்க. அவங்க சொல்கிற மாதிரி ஓபிஎஸ்சியோ டிடிவி தினகரன் கையிலையோ அதிமுக கொண்டு போய் கொடுக்க போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. சசிகலா முயற்சியும் ரொம்ப குறைவு. இந்த மாதிரி சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி கட்சியை அழிச்சிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி சிலர் சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.